அப்பேற்பட்ட பட்டினத்தடிகள் சொல்றார், பக்தி பண்ணலாம்ப்பா, யார் போல வேணால் பக்தி பண்ணிடலாம், இவா மூணு பேரும் போல பக்தி என்னால் பண்ணவே வராது. என்னன்னர், வாளால் மகவரிந்து ஊட்டவல்லேன் அல்லேன். சிறுத்தொண்டர் நாயனாருங்கிறவர், அவரை மாதிரி என்னால் பக்தி பண்ண வராதுப்பா. என்னைய பெத்த புள்ளைய கத்தியால் நறுக்கி இவர் பிரமாதமாக பிரியாணி பண்ணி போட்டிருக்கார் அப்படின்னா யாரானும் பண்ணுவாளா? நாமளாக இருந்தால் என்ன பண்ணுவோம், வந்து கேட்குறவன்ட்ட முதல்ல அவரை தலை செய்விருப்போம். எத்தனை பேர் அது மாதிரி சாமியார் வேஷம் போட்டுன்னு கிளம்பியிருக்கீள், நான்வெஜ் சாப்பிட்றதுலையும் நல்ல ம நரமாம்சம் வேறு, எத்தனை பேர் இப்படி கிளம்பியிருக்கேன்னு முதல்ல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்போம், உதப்போம். ஆனால் இவர் அப்படி பண்ணலையாம். எனக்கு பாக்கியம் கிடச்சிதுன்னு வீட்டு வீட்டுக்குள்ளே போகிறார், பண்ணி கொடுக்குறார். இப்படி எந்த கொஞ்சமானும் ஒரு பெத்த பாசம் இருக்காது. வந்த ஈஸ்வரனும் பாருங்க, அவரோட பொல்லாத்தனத்தையும் பாருங்க. இவர் புள்ளக்கறி வேணும்னு கேட்டார், கேட்டவர் ஏகப்பட்ட கண்டிஷன் வேற. அப்பா அம்மாவுக்கு ஒரே பிள்ளையா இருக்கணும். ஏன்னா ரெண்டு மூணு குழந்தை இருந்தாலும் ஒன்று போனாலும் ஒன்று இருக்குன்னு சந்தோஷப்பட்டுக்கலாம், அது இருக்கக்கூடாது. அதனால் ஒரே பிள்ளையா இருக்கணும், அதுவும் தலை பிள்ளையா இருக்கணும். போருமா? இதுக்கு மேலே அந்த அப்பா அம்மாவே நறுக்கணும். வெளியில் கடையிலேருந்து வாங்கிட்டு வரக்கூடாது, அப்பா அம்மாவே நறுக்கணும். இதுக்கு மேலே அடுத்த கண்டிஷன், அப்படி நறுக்கிறதே சொட்டு தண்ணி கண்ணுலேருந்து வரக்கூடாது. என்ன பொல்லாத்தனம்! உனக்கு என்ன வேணுமோ இப்போ சமைச்சு போடுன்னா சாப்பிட்டு போக வேண்டியதானே, இவ்வளோ கண்டிஷன் ஏன் போடணும் அப்படின்னார். அதுதான் ஈஸ்வரன் பயகிருத் கொடுக்கறது, டெஸ்ட்டு பண்ணுறது. டெஸ்ட்டுனாலே என்ன பண்ணுனார், நல்ல எக்ஸாம் மேலே போக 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 கொஸ்டின் பேப்பரும் டஃப்பாக தான் இருக்கும். எல்கேஜிக்கு கொஸ்டின் பேப்பர்னால் யார் வேணால் பதில் சொல்லலாம். ஐஏஎஸ் கொஸ்டின் பேப்பர்னா, நீட் எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர்னா டஃப்பாக தான் இருக்கும். ஏன்னா அது அதுக்கு ஏத்தாப்பில் தான் டெஸ்ட்டு வைக்கணும். அப்போ தான் அதோட குவாலிட்டி இருக்கும், அதோட தரம் இருக்கும். அப்போல நம்மளை மாதிரி மனுஷால்கிட்ட பரமேஸ்வரன் வந்தாருன்னா வேணால் இதெல்லாம் கேட்க மாட்டார். சிறுத்தொண்டர் மாதிரி அறுபத்தி மூணு பேரில் ஒருத்தராக அவர் உட்கார போகிறார் நாளைக்கு கோவில்லன்னா அவருக்கு ஏற்ற டெஸ்ட்டு தானே வைக்கணும். அதனால தான் இத்தனை கண்டிஷன் போட்டார். ஆனால் வேடிக்கை என்னென்ன, அத்தனைக்கும் அசரல்ல சிறுத்தொண்டர், அதுதான் வேடிக்கை. அதனால தான் இன்றைக்கும் அவரை அறுபத்தி மூவர் அறுபத்தி மூவர்னு தூக்கிண்டு தோளில் தூக்கிண்டு நாம் கொண்டாடுறோம். அப்படின்னா எல்லாரும் எத்தனையோ பேர் பக்தி பண்ணியிருக்கா. ஆனால் இவா பண்ணினாப்புல பக்தி இன்னொருத்தர் பண்ண முடியாது. அவளுக்கு ஈடு அவளே தான். அதைத்தான் சொல்கிறார், வாளால் மகவரிந்து ஊட்டவல்லேன் அல்லேன். பெத்த குழந்தையே தங்கையாலே நறுக்கி உனக்கு சாப்பாடு போடுறாப்புல நாங்களாக இருந்தால் நேவேத்தியம் கூட பண்ண மாட்டோம் உனக்கு, போயா சார் தான்.
அதை மாதிரி எனக்கு பண்ணுற தைரியம் எனக்கு வராதுப்பா, எனக்கு இன்னும் பந்தபாசம் அகரல, அதனால் என்னால் பண்ண முடியாது. நீ என்கிட்ட வந்து உன் குழந்தைய கொடுன்னு கேட்டால் நான் கொடுத்துருக்க மாட்டேன். சிறு தொண்டர் மாதிரி என்னால் பக்தி பண்ண வராது. வாளா மகவரிந்து ஊட்டவல்லேன் அல்லேன்.